எம்மா உள்ள உட்கார்ந்து அரிசி அள்ளி தின்னது போதும், வெளியே வாம்மா.
எம்மா ஒரு டம்ளர் சர்பத்தை வாங்கி குடிச்சதுக்கு அப்புறம்தான் கொஞ்சம் கண்ணு தெரியுது. இல்லைன்னா அந்த வெயிலுக்கு அவ்வளவுதான்.
அரைமுட சீனிய தின்னே தீத்துட்டாங்க. வெளியே அனுப்பு சின்ராசுங்கள.
எல்லாம் உமா, அந்த ஆள் கத்திட்டு அடக்காமலா? சரி நம்ம வெளியே போய் நிப்போமா இனிமே?
ஆமா, அந்த லட்சுமி அக்காவும் சரசக்காவும் உள்ள வர மாட்டேங்குதுவ. அதுவே வந்து அந்த ரேஷன் கடைக்காரன் கொஞ்சம் திட்டமிட்டான், அவிய மேல கொஞ்சம் மரியாதை வச்சிருப்பான். அதனால ஒன்றும் சொல்லாம சரி நாளைக்கு இருந்துட்டு போட்டுன்னு விட்டுருவான். நம்மளோட அவனுக்கு ஏற்கனவே பிடிக்காது. அதான் அந்த பைத்தியக்காரன் வாழு வாழுன்னு கத்திட்டு அடாக்கான். அந்த சொட்ட மண்டையனை என்ன பண்ணியன்னு பாரு.
அம்மா வெளியே வாங்கம்மா, ஆபீசர் திட்டிட்டு கிடக்காரு பாருங்க.
ஆமா ஆபீசர், பொல்லாத ஆபீசர்.
யோ சின்ராசு, சீக்கிரம் வெளியே பத்தி விடு, சாப்பிடிய நேரம் ஆயிட்டு. அவ்வளோ வரைக்கும் பில்லை போட்டாச்சு, நம்ம சாப்பிட்டுட்டு வந்து மண்ணெண்ணையை ஊத்துவோம்.
அதெப்படி எங்களுக்கு என்ன பில்லு போடல? எங்களுக்கு பில்லு போடாம எப்படி நீரு சாப்பிட போவியாரு? பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போறோம்.
பில்லு போடணும்னா முத வந்து லைன்ல நிக்கணும். இங்க நைட்டு நிக்க எல்லாம் மனசு இல்லையா? ஏம்மா சொன்னா கேளுங்கம்மா, வெளியே வாங்கம்மா. அந்த ஆளு ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டாரு, மூஞ்சில் அடிச்சாப்புல பேசுவாரு. நாங்கள் வேலை மனுஷங்க தான், நாங்கள் வேலை சாப்பிட போவாண்டாம்மா. பில்லு போடணும்னா நான் லைன்ல வந்து நிக்கணும். உள்ள போய் உட்கார்ந்துக்கிட்டு அரை மூட்டை சீனியும் அரிசியும் பருப்பையும் அள்ளி தின்னுக்கிட்டு கிடந்தேன்னா வேற எப்படி இங்க பில்லை போடியது? வாங்கம்மா முத வெளியே வாங்க.
உமா வா, வெளியே போயிருவோம். இதுக்கு மேலே நம்ம உள்ளே உட்கார்ந்துருந்தா மரியாதை இல்லை. நிற்கிற காற்று வெளியே நிற்கிற எல்லாருமே திட்டிப்பிடுவாவ நம்மளை தான்.
இங்க பாரு பெரிய பொண்ணு, நீ சொல்லியதுனால நான் வரேன். இல்லாட்டினா நான் அன்னைக்கு இந்த ஒரு முடை சீனியும் தின்னுட்டு தான் நான் வந்திருப்பேன்.
எப்ப சாப்பிட்டு எதுக்கு இன்னும் உட்காரியானுவேன், டிஃபன் பாக்ஸ் மூடிய திறக்கானுவேன்னு காத்து இருக்காது. அப்ப 4 பேர் திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வந்து ஏன் எனக்கும் பில்லை போடுன்னு வந்து நிற்குது. அது வரைக்கும் அங்கே இங்கே நின்று நின்று கதை பேசிக்கிட்டு நிற்குது. நான் நோட்டை க்ளோஸ் பண்ணிட்டேன்னா ஒருத்தருக்கும் பில்லு போட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கிடுங்க. சின்ராசு, அவங்களாம் வெளியே துரத்தி விட்டுட்டு மண்ணெண்ணையை வச்சுட்டு சாச்சி விட்டு, மண்ணெண்ணெய் கேன்ல இருந்து மண்ணெண்ணைய அப்பதான் சாப்பிட்டுட்டு வந்து உடனே ஊத்தலாம். ஆ சரி சார். எம்மா ஆஃபீஸர் ரொம்ப கோவமா இருக்காருமா, சீக்கிரம் வெளியே வாங்க, வெளியே வாங்க. நீங்க இன்னும் பில்லு போடலைன்னா சீக்கிரம் பில்லை போடுங்க.
சொட்ட தலையை நம்மளை கண்டா எரிஞ்சு எரிஞ்சு விழுவான். ஒரு சில பேரை பார்த்தா பல்ல காட்டி காட்டி எக்ஸ்ட்ரா சீனி எக்ஸ்ட்ரா பருப்பு அது இதுன்னு கொடுப்பான். சரியான சொட்ட தலையும்.
வா, ஒரு நாள் கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவோம்.
அப்படிதான் பெரிய பொண்ணு பண்ணணும் இந்த ஆளெல்லாம். இந்தாப்பா தம்பி கிளாஸ்.
ஆ அதில் வைங்கக்கா.
எவ்வளோப்பா?
30 ரூபாக்கா.
ஆ இருந்தா தாரேன். எக்க இருங்க நான் தாரேன். அட பரவாயில்ல சரசு, இருக்கட்டும். என்கிட்ட கிடக்குன்னு அந்த மஞ்சள் பைக்குள்ள தான் போட்டிருந்தேன். உனக்கும் சேர்த்து நான் கொடுத்துறியே. அப்புறமா நம்ம ஏதாவது சாமான் வாங்குவோம்ல, அப்ப நீ எனக்கு கொடுத்துரு. ஆ சரிக்கா. எப்பா தம்பி இந்தா.
ஏக்கா 100 ரூபாய்க்கு என்கிட்ட சில்லற இல்லையாக்கா.
சரி அப்ப நான் மண்ணெண்ணெய் வாங்கிட்டு அப்புறம் உனக்கு நான் தந்துட்டு போட்டுமாப்பா?
ஆ சரிக்கா.
சரி மண்ணெண்ணெய் வாங்கிட்டு ஞாபகமா தந்துட்டு போறேன் என்ன?
ஆ சரி சரி பரவாயில்லக்கா.
எக்க இருங்க, என்கிட்ட சில்லறை கிடக்கும்னு நினைக்கேன். நான் பார்த்தப்ப எடுத்து கொடுக்கேன். ஏன்டா சரசு இருக்கட்டும், போகும்போது வீட்டுக்கு 2-3 சாமான்லாம் வாங்க வேண்டியிருக்கு. இனிமே அவன் மண்ணெண்ணெய்க்கு பில்லை போட்டுட்டு அதுக்கப்புறமா இவங்கிட்ட மண்ணெண்ணெய் வாங்கிட்டு போகும்போது 4 பொருள் வாங்கிட்டு போக வேண்டியிருக்கு. அப்போ பார்த்துக்கிடலாம். லட்சுமி அக்கா. ஆ என்ன சாந்தி, நீங்க இன்னும் பில்லு போடல? பில்லு போடாம இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கியே? போய் பில்லை போடுங்க சீக்கிரம், இருந்தாலும் சாப்பிட போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கான், கத்திக்கிட்டு அடக்கான்.
ஐயா சாந்தி, நீலாம் பில்லு போட்டுட்டியோ? நான்லாம் பில்லு போட்டுட்டு வந்து தான் நாங்க நிக்கேன். மீனா மோவன்ட்ட கொடுத்து தான் நான் பில்லை போட்டேன். ஐயே, நாங்க கூட்டமா இருக்குன்னு இங்கே நின்னோம். அவ்வளோரம் பில்லை போட்டுட்டு போட்டுட்டு அங்கனே தான் நிக்காவ லைன்ல. நீங்க போங்க, சீக்கிரம் போய் நீங்களும் பில்லை போட்டுட்டு வாங்க. அந்த ஆளு சாப்பிட்டுட்டு தான் மண்ணெண்ணெய் ஊத்துவேங்க. அதுக்கு முன்னாடி பில்லை போட்டாதான் அவன் ஊத்துவான். இல்லாட்டினா அதுக்கப்புறம் எல்லாம் போய் நோட்டை திறக்க மாட்டான். ஐயே சரசு, ஓடியா, சீக்கிரம் போய் பில்லை போடுவோம். ஆமாக்கா, ஓடியாங்க ஓடியாங்க. இந்த தடவையும் மண்ணெண்ணெய் வாங்கலன்னா வேஸ்டா போயிரும்.
ஓடுங்க ஓடுங்க, சீக்கிரம் ஓடுங்க.
இவ்வளவு நேரம் காத்து கிடந்தது வீணாயிரும்.
என்னம்மா ரெண்டு காடை நீட்டியா? ரெண்டு காடுக்கெல்லாம் மண்ணெண்ணெய் தர முடியாது, ஆளுக்கு ஒரு காடு தான். இது யாரோடது? தூக்கிட்டு போம்மா. கைரேகெல்லாம் வச்சாதான் பொருள் கிடைக்கும், உனக்கு தெரியாதா? இந்த காடை எடு.
அந்த காடோட ஆள் வரலன்னு பாத்தீரோ?
என்ன ஒரு காடு என்னோடது தானே, அவ சேர்த்து கொடுத்துட்டா.
இப்படிமா ஒவ்வொருத்தரா வாங்க.
இங்க பாருங்க, வந்திருக்க ஒழுங்கா மரியாதையா பேசுங்க, இல்லைன்னா மரியாதை கட்டுறாமா.
ஏம்மா அங்க பாரு, நான் வந்திருக்க அவ்வளோரையும் சமாளிக்கணும், உன் ஒருத்தியை மட்டும் கிடையாது. கொஞ்சம் நீங்க தான் ஒழுங்கா நடந்துக்கிடணும்.
அது என்ன வா போன்ட்டு ஒருமையில பேசுறீரு, அப்புறம் நாங்களும் பேச ஆரம்பிச்சோன்னா பாத்துக்கிடுங்க.
ஏலா சண்டை போடாம மண்ணெண்ணைய வாங்கிட்டு கிளம்புற வழியை பாருங்களா. எதுக்குலாம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு கிடக்கியே? வெயிலுக்குள்ள காத்து கிடக்க முடியல. அவன் 4 பேருக்கு பில்லை போட்டுட்டு அடுத்து சாப்பிட்டுட்டு மண்ணெண்ணெய் ஊத்துவாம்ல. தேவையில்லாம என்னத்துக்குலாம் அவன்கிட்ட சண்டையை போட்டுட்டு அடக்கியே?
கிழவி, நீ இந்த விஷயத்துல தேவையில்லாம வந்து தலைய விடாத. எனக்கும் அந்த ஆளுக்கும் தான் பேச்சு. தேவையில்லாம நீ தலைய விடாத கிழவி. இல்ல உமா, அந்த ஆளு பில்லு போடுற நேரத்துல பில்ல போட விடல, சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காத. வேற அவன் நோட்டை மூடி வச்சுட்டு சாப்பிட போறேன்னு போயிருவான்.
ஆமா உமா, பில்லை போட விடு. ஏன்னா கடைசி ஆயிருச்சு. இனிமே அவன் யாராயிட்டுன்னு அவன் பாட்டுக்கு மூடி வச்சுட்டு போயிட்டானா அடுத்த வாரம் வாங்கன்ட்டுருவான்.
நீங்க எல்லாரும் இவ்வளோ சொல்றதுனால நான் விடுறேன். இல்லைன்னா அன்னைக்கு இந்த சொட்ட தலையை நான் ஒரு வழி பண்ணியிருப்பேன்.
நீ கனியம்மா மருமவா தானே?
ஆமா
ஆமா, நீ என்கிட்ட இந்த வரத்து வாரியே, உன் மாமியார்கிட்ட நீ எந்த வரத்து வருவ? அவளுக்கெல்லாம் நீ கஞ்சி ஊத்துறியாக்கும்?
ஆமா, நான் கஞ்சி ஊத்தல, பிரியாணி போட்டுக்கிட்டு இருக்கேன். வேணா நீங்க வந்து ஏதாவது ஊத்துங்களா? ஏக்கா, இவளுக்கு என்னாச்சு? எல்லாருக்கிட்டையும் எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துட்டு கிடக்கல என்ன?
ஏலா உமா, உனக்கு பசி வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். அதான் நீ நீயா இருக்க மாட்டேங்கிற. பில்லை போட்டுட்டு வா, அந்த கடையில் போய் உனக்கு ஸ்னீக்கர்ஸ் வாங்கி தரேன். உன் கோவம் கொஞ்சம் தனியும்ல.
இந்தாங்கம்மா அந்த ரெண்டு காடையும் பிடிங்க.
சார் சார், இந்த ரெண்டு கடுக்கு மட்டும் பில்லு போட்டுருங்க சார், அவ்வளோதான்.
ஏம்மா எங்கம்மா இருந்தியே இவ்வளோ நேரம் நீங்களாம்?
கோச்சிக்காதீங்க சார், நாங்கள் அந்த கடைக்கிட்ட தான் நின்னோம், ரொம்ப வெயிலா இருந்துன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா அவ்வளோ போட்டுட்டு போட்டுட்டு இங்கே லைன்ல நின்று இருக்காவ. அடுத்து மண்ணெண்ணெய் ஊற்றியதுக்கு நாங்கள் தெரியாம இன்னும் பில்லு போடலன்னு நினச்சிக்கிட்டு அங்கனே நின்றுட்டோம். ஆளுவெல்லாம் இன்னும் நிறைய நிற்கணும்.
சீக்கிரம் கொண்டாங்கம்மா, பில்லை போட்டுட்டு நாங்கள் சாப்பிட போட்டோம். சாப்பிட்டுட்டு வந்து மண்ணெண்ணையை ஊற்றுறோம். அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு போயிட்டு கூட வந்து மண்ணெண்ணையை வாங்கிக்கிடுங்க.
ஆ சரி சரி, இந்த அந்த அந்த ரெண்டு கடுக்கு மட்டும் போட்டுருங்க.
நம்மளை நிம்மதியாக சாப்பிட விட வேண்டாவோம்மா.
ஏலா பில்லை போட்டுட்டு அங்கே அந்த கடைக்கிட்ட ரெண்டு சர்பத்து வாங்கி குடிங்க. என்ன நீங்களும் நாங்களும் ரெண்டு சர்பத்தை வாங்கி குடித்தோம். அப்புறம் தான் எங்களுக்கே கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கு இந்த வெயில்.
பத்திலா நாலு முடி எங்களை விட்டுட்டு நீங்க ரெண்டு பேரும் குடிச்சிருக்கியோ ஒத்தையில. எல்லாம் நீங்களும் வருவீங்கன்னு பார்த்தோம், நீங்க போய் கடைக்குள்ள உட்கார்ந்துக்கிட்டியே போல இருக்கு. ஆமா, நாங்க உள்ள போய் உட்கார்ந்து கோதுமல்லி தின்னுட்டு நடந்தோம். அதானே கோதுமை சீனின்னு ஒண்ணா விட்டுருக்காண்டியே.
ஏம்மா இந்தாங்க காடை பிடிங்க, பில்லும் அதில் தான் இருக்குது. போய் எலுமே கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மண்ணெண்ணெய் ஊற்றுறோம்.
Sir change.
அதில் தான்மா வச்சுருக்கேன் பாருங்க.
ஆ சரி சார்.
தம்பி நீ பொறுமையா சாப்பிட்டுட்டு வாப்பா, நாங்கள் இதில் இருக்கோம்.
எல்லாம் வாங்க, நம்ம எல்லாம் அப்படி போய் நனல்ல நிப்போம்.
ஆ வாங்க லட்சு.
என்னக்கோ அந்த ஆளு பில்லு போட்டானா? ஆ போட்டான் சாந்தி. நல்ல வேளை நீ சொன்னதுனால கையோட போயிட்டு பில்லை போட்டுட்டு வந்தாச்சு. கடைசி ஆளா போய் தான் பில்லை போட்டுட்டு வந்திருக்கு. இல்லைன்னா அவன் ஓட்ட மூடிட்டு போயிருந்திருப்பான் சாப்பியதுக்கு. பெரிய பொண்ணு, நம்ம ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு சர்பத்து சொல்லு.
சர்பத்து தானே, சொல்லலாம் சொல்லலாம்.
என்னடா சர்பத்து சொல்லுன்னா வாழைப்பழத்தை வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டு இருக்க?
இல்லை அந்த பழம் சாப்பிட்ருக்கியா? நல்லா மாவு போல் இருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கு கொடுப்பாவில் அந்த பழம். நைஸாக ரெண்டு எடுத்து தின்றுவோமா? நான் காசெல்லாம் எதுவும் எடுத்துகிட்டு வரல. நீ மண்ணெண்ணெய் வாங்கிட்டு மீதி காசு எதுவும் வச்சிருக்கியா என்ன?
சர்பத்துக்கு தானே, சர்பத்துக்கு காசு வச்சிருக்கேன்.
சரி அப்போ என்ன ரெண்டு சர்பத்து போடுங்கண்ணே.
ஆ சரிம்மா.
சாந்தியக்கா.
ஆ என்ன மீனா?
ரேஷன் கடைக்காரன் சாப்பிட போயிட்டான். மண்ணெண்ணெய் ஊற்றியதுக்கு அவ்வளோ லைன்ல நிற்காவ. நீங்களும் வாங்க, எனக்கு பின்னாடி நின்றுக்கிடுங்க.
ஆ சரி மீனா. எக்காவா கூப்பிடியா, நான் போறேன். ஆ சரி சாந்தி, போயிட்டு வா. எப்படி இருந்தாலும் நம்ம கடைசியில தான் மண்ணெண்ணெய் வாங்க முடியும். இடையில நம்மளை யாரையும் விட முடியாளுவே. நம்மள யாராவது ஒருத்தராவது முன்னாடி நின்னாலாவது உடை உடை கொடுத்து வாங்கிடலாம், பில்லை கொடுத்து கேனையும் கொடுத்து. நம்ம தான் அவ்வளோரம் மொத்தமாக கடைசியில் கிடக்கமே, வேறங்க இடையில போய் வாங்க. ஆமாக்கா, நான் மறந்துட்டேன். இல்லாட்டினா நான் சீக்கிரமாவே வந்திருப்பேன் பார்த்துக்கிடுங்க. எனக்கு திடீர்னு தான் ஞாபகம் வந்து. நான் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிடுவீங்க நினச்சேன், கடைசியில் நீங்களும் மறந்துருக்கீங்க. வர வர எனக்கு ஞாபகம் இருக்க மாட்டேங்குது சரசு, எல்லாம் மறந்துடுது. வயசாயிட்டே போதும் என்ன, அதனால அப்படி இருக்க என்னமோ தெரியல. ஏக்கா உங்களுக்கு என்ன அவ்வளோ வயசு ஆகி போச்சு?
Banana banana yellow yellow banana very very sweet banana.
இப்போதான் ஒருத்தி கையில காசை எடுத்துட்டு வரலன்னா அதுக்குள்ள இங்க பழத்தை பிச்சு தின்னுக்கிட்டு இருக்காள ஒருத்தி குரங்கு கணங்க.
ஞம், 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 ஞம்.
எல்லாம் கடைக்காரன் வந்தா சத்தம் போட போறான்.
அவனுக்கு எப்படி தெரிய போகுது? நான் தான் அதுக்குள்ளே சாப்பிட்ருப்பேனே. ஞம், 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 ஞம்.
ச்சே, இந்த ஐடியா தெரியாம நான் வேற சர்பத்தை சொல்லிட்டேனே. இல்லாட்டினா நானும் ஒரு ரெண்டு எலுமிச்சை பழத்தை களவாண்டுட்டு போய் கொஞ்சம் தண்ணி மட்டும் கேட்டு வாங்கி ரேஷன் கடை சீனியை போட்டு சர்பத்து நானே போட்டிருப்பேனே, லெமன் ஜூஸு. சரசு, இவ்வளோ கூட சவகாசம் வச்சு நம்ம என்னைக்கு இப்படி கேவலப்பட போறோமோ தெரியல. ஆமாக்கோ, எனக்கும் அதான் பயமா இருக்கு. பெரிய பொண்ணு, கடைக்காரன் சர்பத்து போட்டு எடுத்துட்டு வரதுக்குள்ள எனக்கு ஒரு வாழைப்பழத்தை ஆட்டையை போடு. எனக்கு எட்டாது, அதான் உன்னையும் எடுக்க சொல்றேன்.
ம் நாளாக எடுக்க மாட்டேன், நீயே எடுத்துக்க.
இரு, சர்பத்துக்கு உனக்கு நான் காசு கொடுக்க மாட்டேன், அப்ப என்ன பண்ணுவேன்னு பார்க்கலாம்.
நீ கொடுக்கலன்னா என்ன, லெச்சு இல்லை சரசு யாராவது கொடுப்பாவ.
ம் அப்பா நீ அவியகிட்டே வாங்கிக்க.
ஐயோ எட்ட மாட்டேங்குது எனக்கு. நானும் இவ்வளோ சகவாசம் வச்சுக்கிடக்கூடாதுன்னு தான் நினைக்கேன். பத்திராளி அக்கா என்கிட்ட சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. எனக்கும் வேற இவ்வளோ வந்து பேசலனாலும் என்ன பேசாண்டங்காலுவேன்னு இருக்கு. நம்மளும் இவ்வளோலாம் அவாய்ட் பண்ண முடியல. வீட்டு பக்கம் வந்துரியாளுவே எதுனாலும். சரின்னு நானும் பேசிக்கிட்டு திரியேன். என்னைக்கு இவ்வளோ வச்சுக்கிட்டு நம்ம கேவலப்பட போறோமோ தெரில.
அப்படிதான் நல்லா உண்ணு உண்ணு.
எல்லாம் உமா கேவலப்படுத்தாதலா. அட நாலு முடி சும்மா கடங்க, உங்களுக்கு என்ன தெரியும்? கடைக்காரை வாரதுக்குள்ள நான் குதிச்சு குதிச்சு ஒரு பழமாவது பதிச்சே தீருவேன். ஐயையோ கையோட புடுங்கிக்கிட்டு வந்துருச்சே.
எம்மா எம்மா என்னம்மா பண்ற?
ஐயையோ கடைக்காரன் வேற வந்துட்டானே. பெரிய பொண்ணு பிடி பிடி.
ஐயோ அண்ணாச்சி, எனக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. நான் இவ தான் ஒரு வாழைப்பழம் பிக்கேன்னு சொல்லி மொத்த கொலையும் அறுத்து எடுத்துட்டா.
எம்மா வாழைப்பழம் வேணும்னா கேட்க வேண்டியதானம்மா, நான் வந்தப்புறம் பறிச்சு தந்திருப்பேன்ல.
என்னாச்சே ஒரு பழம் பிரிக்கலான்னு பார்த்தேன், கடைசியில் இப்படி ஆகி போச்சு. அது தாரோட வந்துருச்சு. சரி விடுங்க, எனக்கு வாழைப்பழம் வேண்டாம். அதான் ஜூஸ் கொண்டு வந்துட்டீங்களா, நான் ஜூஸை இனிமே குடிச்சுக்கிடுறேன்.
நாங்கம்மா ஜூஸை பிடிங்க முத.
அண்ணாச்சி வாழைத்தர நாங்கன்னு கீழே வைக்க, நீங்களே எடுத்து கட்டிக்கிடுங்க.
அங்கனே வைம்மா, நானே எடுத்துக்கிட்டுறேன். 2 நிமிஷம் கடையை விட்டுட்டு போனா அவ்வளவுதான் போல இருக்கு, கடையே காலியாயிரும்.
அண்ணாச்சே கட்டுறது தான் கட்டுறீங்க, நல்லா நல்லா டைட்டா கட்டுங்க. ஒரு பழம் பிக்கிறதுக்கு முன்னாடி கொலையோட வருது. என்ன கட்டு கட்டுறீங்க?
எம்மா நான் வாழைத்தாரெல்லாம் நல்லா தான் கட்டியேன், பறிக்கையே தான் அப்படி எப்படி பறிப்பாவளோ தெரியல. மொத்தத்தையும் வாழைத்தாரோட அத்துட்டு போயிடலான்ற எண்ணத்துல பறிப்பாவளோ என்னமோ, வாழைத்தாரையும் கையோட அத்துட்டு வந்துருக்கியாவ.
தம்பி எனக்கு ஒரு அரை கிலோ பருப்பு, அரை கிலோ உள்ளி, அப்புறம் ஒரு கிலோ தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் போட்டு வையா. நான் இப்போ மண்ணெண்ணெய் வாங்கிட்டு வரும்போது சாமானை வாங்கிட்டு காசு தந்துட்டு போறேன் மொத்தமா.
ஆ சரிக்கா.
என்ன சர்பத்துக்கு காசு இவாகிட்ட வாங்கிக்கிடுங்க, என்னோட சர்பத்துக்கு.
சரசு வா, நம்ம மண்ணெண்ணெய் ஊத்துறதுக்கு லைன்ல போய் நிற்போம். இவ்வளோ ஜூஸை குடிச்சிட்டு வருவாளுவே. ஆ சரிக்கா வாங்க போவோம்.
ஆமாம், நானும் மண்ணெண்ணெய் ஊற்றி இடத்துக்கு போயிட்டு குடிச்சிட்டு கிளாஸை கொண்டு வந்து தரேனே, இவகிட்ட காசை வாங்கிக்கிடுங்க.
என்ன ஜூஸ் 20 ரூபா தானே?
ஜூஸு 30 ரூபாம்மா. ஒரு ஜூஸு 15 ரூபா, 2 ஜூஸு 30 ரூபா.
என்னது 30 ரூபாயா? என்கிட்ட மீதி 20 ரூபா தானே இருக்கு. மண்ணெண்ணெய் வாங்கிட்டு.
அம்மா இங்க பாரு, என்னை ஏமாத்திட்டு போலான்னு நினைச்சா அவ்வளோதான், உனக்கு மரியாதை இருக்காது. அம்மா அவ்வளோ வரையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வச்சு விடுவேன்.
என்ன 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 உங்களுக்கு தெரியாதானே? தேவையில்லாம மானத்தை வாங்கி விடாதீங்கண்ணே. இதுல நின்னவள லட்சுமி அக்கா, அவிய கூட நான் வரும்போது சேர்ந்து தான் வருவேனே. அவிய ஒரு கை தான். நான் போகும்போது உங்களுக்கு எப்படி ஐயா கிட்ட காசை வாங்கினாலும் தந்துட்டு தான் போவேன். நீங்க ஒன்றும் கோவப்படாதீங்க.
நான் அங்கே நின்று பார்த்துக்கிட்டு தான் இருப்பேன். உன் சுடிதாரை கணக்கு பண்ணி நீ போனேன்னு வை, அடுத்த மாதம் நீ பொருள் வாங்க ரேஷன் கடைக்கு வர முடியாது பார்த்துக்க, வீடு தேடி வந்து விடுவேன்.
சரி சரி, நான் அப்படிலாம் பண்ண மாட்டேனே. நான் தான் அந்த அக்காட்ட காசு வாங்கினாலும் உங்கள்கிட்ட நான் தந்துட்டு போயிடுவேன். சர்பத் நல்லா டேஸ்டாக இருக்கு. இந்த ஆளை ஏமாத்திட்டு போய் நான் என்ன கோட்டையா கட்ட போறேன்? நம்மளும் நம்ப மாட்டேங்கனுல.
இந்த புழு கலர் சுடிதார் மேலே ஒரு கண்ணு வச்சுக்கிடணும், நம்மளை ஏமாத்திட்டு போலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கு.
யோ கிண்டாம ஊத்தியா, பாதி மண்ணெண்ணெய் கேனுக்கு வெளியே இருந்து ஓடுது. இப்படி ஏமாத்தி ஏமாத்தி மண்ணெண்ணெய் ஊத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா வழங்க முடிய பாத்துக்கிடுங்க.
ஏம்மா மண்ணெண்ணெய் ஊத்தும் போது புனல் வழியா கொஞ்சம் வெளியே போவதான் செய்யும். அதுக்குன்னா இப்படி சாவை விட்டுக்கிட்டு தெரியாதீங்க.
ஒழுங்கா ஊத்தியா? மண்ணெண்ணெய் 2 லிட்டர் மண்ணெண்ணெய் வாங்கினா 1.5 லிட்டர் மண்ணெண்ணெய் தான் வருது. அரை லிட்டர் மண்ணெண்ணெய் கீழே போயிருது. அப்புறம் அந்த தகரத்துல இருக்க மண்ணெண்ணெயை ஊத்தி அடுத்த இழுக்கு வித்துரியது.
ஏம்மா ஏம்மா சீக்கிரம் வாங்கிட்டு இடத்த காலி பண்ணுங்கம்மா. அடிக்க வெயிலுக்கு நீங்க வேற சோதிக்காதீங்க.
ஆ, நியாயத்தை கேட்டுறக்கூடாத.
ஆ நீங்க உங்க கேனை எடுத்துட்டு போங்கம்மா, அடுத்த கேனை வைங்க. ஏம்மா கொஞ்சம் இருங்கம்மா, மண்ணெண்ணெய் கம்மியா இருக்கு. மண்ணெண்ணெய் ஒரு கேனை சாச்சி ஊத்திட்டு அதுக்கப்புறமா நான் உங்களுக்கு ஊத்துறேனம்மா.
ஆ சரிண்ணே.
திருவள்ளுவரே, நீங்கள் 1330 குறள் எழுதியிருக்கீங்க. இப்போ நான் ஒரு குறள் உங்களுக்கு சொல்லட்டுமா? இந்த திருக்குறளையும் சேர்த்து 1331வது குறளாக வச்சுக்கிடணும். என்ன?
அப்படி என்ன திருக்குறள் சொல்ல போற பெரிய பொண்ணு?
இப்போ ஒரு புதுசாக ஒரு திருக்குறளை கண்டுபிடிச்சிருக்கு. அப்படியே இந்த திருக்குறளை கேட்ட உடனே அந்த திருவள்ளுவரே ரெண்டு கையும் எடுத்து காதை பொத்திக்கிடுவார் பேரு.
அப்படி என்ன திருக்குறளா இருக்கும்?
அப்பாக்குள் அப்பா இன்னாப்பா எல்லா அப்பாவையும் விட கெத்தப்பா.
அட, இது நம்ம லிஸ்ட்ல இல்லையே. இந்த குறளுக்கு பொருள் என்ன?
பொருளா? எங்கப்பா கெத்து, அதான் பொருள்.
இப்ப பாரு, நான் ஒரு திருக்குறள் சொல்லியே. இந்த திருக்குறளை கேட்டுட்டு திருவள்ளுவர் எந்திரிச்சே ஓடி போயிருவாரு.
எங்க சொல்லு பார்ப்போம்.
ஃபிகரோடு வாழ்வாரே வாழ்வார், மற்றவரெல்லாம் சுவரந்து சாவார். என்ன, நான் ஏதாவது உதவி பண்ணட்டுமா?
இல்லம்மா வேண்டாம் பரவாயில்ல. அடியில கொஞ்சம் எண்ணெய் இருக்கு போல இருக்கு, அதான் வராண்டங்கி பார்த்துக்கிடுங்க. கொஞ்சம் இருங்க, அந்த டியூப் வச்சு கொஞ்சம் உறிஞ்சி உள்ள விட்டேன்னா அதுல இருந்து அப்படியே வரும். இருங்க ஒரு நிமிஷம் பொறுங்க, நான் சரி பண்ணி தரேன்.
ஆ சரிண்ணே. கடைசியில ஒரு 4 பேருக்கு ஊத்த வேண்டிய நேரத்துல இப்படி ஆகி போச்சே. ஆமா, நம்மளுக்கும் என்ன இருந்தனா ஊத்தி விட்டுருப்பாரு, நம்ம பாட்டுக்கு எடுத்துக்கிட்டு போயிருந்திருக்கலாம். இப்ப என்ன இல்லைன்ட்டு ஊத்திட்டு அடக்காரு. என்ன லட்சி, என்னாச்சு? மண்ணெண்ணெய் முடிஞ்சிட்டாமா? ஆமாடா, ஊத்துன வரைக்கும் முடிஞ்சு போச்சு. இந்த ட்ரம்ல இருந்து ஊத்திக்கிட்டு இருக்காரு. நீங்கள் வந்து என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிய மண்ணெண்ணெய் கேனு மேல ஏறி?
திருவள்ளுவர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்கோம்.
நீங்க நடத்துவிய நடத்துவிய நடத்த முடிய. நீங்க சொல்லிய திருக்குறள் எல்லாம் நானும் கேட்டுக்கிட்டு தான் இருக்கேன். நானும் என் பங்குக்கு ஒரு திருக்குறள் சொல்லட்டுமா?
ஆ சொல்லுங்கக்கோ, நீங்கள் என்ன சொல்றீங்கன்னு பார்க்கலாம்.
ஆட்டலில் ஆட்டல் சிறந்த ஆட்டல் மாவாட்டல். ஆஹா, என்ன நாலு முடியும் இப்படி இறங்கிருச்சு. என்னன்னே மண்ணெண்ண வரலையா?
ஆமாம்மா, உறிஞ்சி உறிஞ்சி பார்த்துட்டே மண்ணெண்ணெய் வரையே முண்டங்குது.
என்ன பண்ணிட்டு அடக்கா இருந்தாலு மண்ணெண்ணெய் டின்னு எடுத்து வச்சுக்கிட்டு வாய்க்குள்ள டீ போட்டுட்டு அடக்காரு. ஒருவேளை மண்ணெண்ணெய் டேஸ்டா இருக்குமோ? பெரிய பொண்ணு, என்னை இந்த டின்னு மேலே ஏத்தி விட நானும் உட்காரியே எட்ட முண்டங்கு.
வா, ஒரு உண்ணு உண்ணு உண்ணி ஜம்ப் பண்ணி ஏறி உட்காரு, அவ்வளோதான்.
ஆ, இது கூட நல்லதா இருக்கு. எல்லாம் உமா, நம்ம இந்த காலம் இன்னைக்கு மண்ணெண்ணெய் வாங்கிக்கிடாண்டம் போல இருக்கே. கடைசி நம்ம 4 பேருக்கு தான் ஊத்தணும். பார்த்தா மண்ணெண்ணெய்ன்ட்டான்.
பொட்டை அந்த உள்ள குழாயை உறிஞ்சிட்டே அடக்கா மண்ணெண்ணே வர மாட்டேங்க. இன்னைக்கு மண்ணெண்ணெய் மட்டும் தராம இருக்கட்டுமே, அப்புறம் தான் இருக்கு. அப்புறம் நான் அந்த ட்ரம்மை தூக்கிட்டு வீட்டுக்கு போயிடுவேன் மண்ணெண்ணெய் தரலன்னா. இவ்வளோ ட்ரம்ல என்ன மண்ணெண்ணெய் இருக்கு, அந்த இல்லாத மண்ணெண்ணெய் டப்பாவில் போட்டு அவர் உறிஞ்சிக்கிட்டு இருந்தாருன்னு மினிக்கிட்டு இருந்தாருன்னா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ஏக்கோ மண்ணெண்ணெய் இப்படிதாங்க்கோ எடுப்பாவ உறிஞ்சி நான் பார்த்துருக்கேன்.
ஆனால் இருந்தாலும் வரல வரலன்னு போட்டு உறிஞ்சிட்டே அடக்காரே. அப்போ என்ன பண்ண, தலையில அந்த ட்ரம்மை தூக்கி கவுத்திடுறியா பெரிய பொண்ணு நீ? அப்போனா மண்ணெண்ணெய் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிரும்ல. அப்பதான் புது கேனை உடைப்பான், இல்லாட்டினா அந்த பழைய கேனையே தான் வச்சுக்கிட்டு மினிக்கிட்டு இருக்கான் அந்த ஆளு.
இருங்க, நான் வாங்கி ரெண்டு உரி உறிஞ்சு பார்க்கேன், வருதான்னு பார்ப்போம். வரலன்னு வைங்க, நம்ம புது ட்ரம்மை உடைக்க சொல்லிடுவோம்.
ஆமா பெரிய பொண்ணு, அதுவும் சரிதான். நீ வாங்கி அந்த அதில் மண்ணெண்ணெய் இருக்கா என்ன ஏதுன்னு பாரு.
இருங்க, நான் போய் பார்க்கேன். என்ன அந்த குழாயை கொஞ்சம் என்கிட்ட கொடுங்க, நான் உறிஞ்சு பார்க்கேன் மண்ணெண்ணெய் வருதான்னு.
ஏம்மா இதெல்லாம் லேசுப்பட்ட காரியம் இல்லாம நீங்க சும்மா இருங்க, நானே பாத்துக்கிட்டீங்க. உங்களுக்கு மண்ணெண்ணெய் தர வேண்டியது என் பொறுப்பு, அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. உங்க 4 பேருக்கு தானே, இதுல மண்ணெண்ணெய் இல்லைன்னா வரலன்னா நான் உங்களுக்கு புது ட்ரம்மை உடச்சி அதுல இருந்து ஊத்தி தரேன்.
கொஞ்சம் கொடுங்கண்ணே, நான் செக் பண்ணி பார்க்கேன்.
பெரிய பொண்ணு சும்மா இரு, அந்த ஆளுதான் உடச்சி வேற ட்ரம் தாரேன்னு சொல்லியாருல, புது ட்ரம், சும்மா இரு.
இருங்க லட்சு, நானும் ஒருக்கா செக் பண்ணி பார்த்துக்கிட்டேன்.
இந்தாம்மா பாரப்போம். எம்மா கவனமா உரியணும், மண்ணெண்ணெய் வாய்க்குள்ள போயிரும்.
நாங்கள்லாம் பெனாயிலே அசால்ட்டாக குடிப்போம், மண்ணெண்ணையே குடிக்க வேண்டாமா?
எங்க பெரிய பொண்ணு பெனாயிலுன்னு ஆசிடே அசால்ட்டா குடிப்பா. அவளுக்கு இந்த மண்ணெண்ணெல்லாம் ஜுஜுப்பி. மண்ணெண்ணெயெல்லாம் சும்மா டீ குடிக்க மாதிரி அசால்ட்டா குடிப்பா எங்க பெரிய பொண்ணு.
இப்படி உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிருங்க.
பெரிய பொண்ணு உன்னால முடியும் பெரிய பொண்ணு, நல்லா உறிஞ்சி, அப்பதான் மண்ணெண்ணெய் வர வெளியே. நம்ம சீக்கிரம் வாங்கிட்டு வீட்டுக்கு போவாண்டாமா, ஏகப்பட்ட வேலை கிடக்கு. வா வீட்டுக்கு போவோம். போய் வேற மரத்தடியில மறுபடியும் ஒரு பிரிஞ்சியை சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்கணும். சீக்கிரம் சீக்கிரம். அப்படிதான் அப்படிதான், மண்ணெண்ணெய் வந்துருச்சு வந்துருச்சு. ஐயோ பெரிய பொண்ணு, குழாய தூர போடு, வாய்க்குள்ள போகுது பெரு மண்ணெண்ணெய்.
எம்மா எம்மா குழாய கொண்டா.
எல்லாம் பெரிய பொண்ணு துப்பு துப்பு, முத துப்பு, மண்ணெண்ணெய துப்பு. சரசக்கோ, பெரிய பொண்ணு செத்து போவாளோ?
ஐயோ லட்சி, எனக்கு பயமா இருக்கு லட்சு. வயிற்றெல்லாம் ஒரு மாதிரி பரட்டுற மாதிரி இருக்கு, நெஞ்செல்லாம் எரியிற மாதிரி இருக்கு, கப கபன்னு. எனக்கு பயமா இருக்கு லட்சு.
இதுக்கு தான் சொல் பேச்சு கேட்கணுங்கிறது. சொன்ன கேக்கியா? அந்த ஆளுதான் படிச்சு படிச்சு சொல்லியாருல, நான் புது ட்ரம்மை உடைச்சு அதுல இருந்து ஊத்தி தரேம்மா, கொஞ்சம் சும்மா இருங்கன்னு கேக்குறியாக்க ஒரு பேச்சாவது. ஏக்கோ அவளை வாந்தி எடுக்க சொல்லுங்கக்கோ. இல்ல உன் கைய வாய்க்குள்ள விட்டு வாந்தி எடுக்க பாரு, மண்ணெண்ணெய் வெளியே வருதான்னு.
ஐயோ, இந்த பக்கம் திருவள்ளுவர் இருக்கார, அவர் பக்கத்தில் எங்கே வாந்தி எடுக்க, இந்த பக்கமே திரும்பிடுவோம்.
லட்சு வாந்தி ஒன்றும் வர மாட்டுக்கு லட்சு, வாணீர் வாணீராக தான் வருது.
லட்சுமி அக்கா, எனக்கு ஒரு யோசனை. என்ன சரசு? உப்பு இல்லைன்னா புளி எதையாவது வாய்க்குள்ள கொடுத்து அவளை வாந்தி எடுக்க சொல்லுவோமா? வந்து இதை கரைச்சி வாய்க்குள்ள ஊத்தி. சரி, யாராவது ஒருத்தர் உப்பு புளியவே கடையில வாங்கிட்டு ஓடியாங்க. அந்த வாங்க போறேங்கோ. சரசக்கு என்ன சோதனை சோதிக்காளுவம்மா. உப்பு புளியை விட சுவாப்பை கரைச்சி வாயில ஊத்தணும்னு வைங்க, உடனே வாந்தி வெளியே வந்துடும்.
ஐயோ, மண்ணெண்ணெய் குடிச்சதே தேவலாம் போல இருக்கு. இவ என்னன்னா சுவாப்ப கரைச்சி வாய்க்குள்ள ஊத்துனங்கால.
ஆமா உமா, நீ சொல்றதும் சரிதான். லட்சுமிக்கா, கடையில போய் ஒரு துணி சோப்பு வாங்கிட்டு வரேன். அதை கரைச்சி அவ வாயில ஊத்திடுவோம். அப்பனா அவ வாந்தி எடுத்துருவாள் அவளத்தையும். ஆ சரி சரி, சூப்பர் சீக்கிரம் சோப்பாவது வாங்கிட்டு ஓடியா.
ஐயோ சரசக்கா வேண்டாம், மண்ணெண்ணெயிலே என் உயிர் போட்டோம். சுவாப்பை கரைச்சி ஊற்றி சுவாப்பை குடிச்சு சாவுற மாதிரி நிலமெல்லாம் எனக்கு வேண்டாம். மண்ணெண்ணெயிலே இந்த உயிர் போனால் போகுது.
எல்லாம் பெரிய பொண்ணு பயப்படாத, சோப்புலாம் வாந்தி எடுக்கிறதுக்கு வாய்க்குள்ள ஊத்துவாவ கரைச்சி. வாந்தி வந்துச்சுன்னா சரியாயிரும்.
ஐயோ வேண்டாம் லட்சு, என்னால் அதெல்லாம் குடிக்க முடியாது. தயவு செய்து சுவாப்பை கரைச்சி வாயில ஊற்றிடாதீங்க.
அப்ப நான் உப்பை கரைச்சி ஊத்த சொல்லட்டுமா?
ஐயோ வேண்டாம், மண்ணெண்ணெயே நல்லா தான் இருந்துச்சு அதுக்கு.
ஏம்மா இங்க பாருங்க, நீங்க வாந்தி எடுக்கிறதுக்கு கண்டதை கடியாத கொடுக்காதீங்கம்மா. எங்கன்னா போய் அந்த மண்ணெண்ணெய் போய் உடம்ப அஃபெக்ட் பண்ணிட போது நேரா ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போங்க. இல்லைன்னா இந்த கேஸ் எல்லாம் பொழைக்காது, செத்து போவோம்.
என்னது செத்து போவேனா?
என்னன்னே சொல்றியே?
ஆமாம்மா, நீங்க இங்க இருந்து முதலுதவி பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சரிப்பட்டு வராது. நேரா ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுங்க. சீக்கிரமா அதுக்கு ஏதாவது மருந்து மாத்திரை மருந்து கொடுப்பாவ ஆஸ்பத்திரியிலன்னா. இங்க இருந்து நீங்க இந்த மாதிரி கை வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா எப்படியும் 4 நாள்ல செத்து போவோம். சீக்கிரம் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு ஓடுங்க. இல்லைன்னா லங்ஸ்ல எங்கன்னா அஃபெக்ட் ஆயிர போது, ரத்தத்துல கலந்துற போது மண்ணெண்ணெய்.
ஐயையோ, பெரிய பொண்ணு செத்து போவா போல இருக்கே. எல்லாம் ஓடியாங்க ஓடியாங்க, இவ்வளவு சீக்கிரமா ஏதாவது ஒரு வண்டியை பிடிச்சு ஆஸ்பத்திரி கூட்டு போவோம்.
இந்த பொம்பளை பொழைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஐயே என்ன இவ்வளவு நேரம் நல்லா தானே இருந்தது இந்த பொம்பளைவ, திடீர்னு என்னமோ ஒரு பணத்தை தூக்கிட்டு ஓடி வருதுவே.
ஐயோ லட்சு, சீக்கிரம் என்னைய காப்பாத்துங்க லட்சு.
ஐயையோ, டெட் பாடி கணங்கள்லாம் கிடக்கு, என்னாச்சும் தெரியலையே இந்த பொம்பளைக்கு.
ஆ நீ ஒன்றும் பயப்படாத பெரிய பொண்ணு, நான் எப்படி ஆயின்னு உன்னைய காப்பாத்திடுவேன். எல்லாம் அவ்வளவு வேகமா கொண்டாங்க.
ஏம்மா ஏம்மா டெட் பாடியை எங்க தூக்கிட்டு போறீங்க?
அந்த கடைக்காரனுக்கு கொழுப்பை பத்தியா உமா, என்னைய டெட் பாடிங்க.
ஏம்மா என் கடையில ஜூஸ் குடிச்சியல்ல, காசை தந்துட்டு போங்கம்மா. மண்ணெண்ணைய வாங்கிட்டு காசை தந்துட்டு போறேன்னு சொல்லிட்டு காசை தராம டெட் பாடியை தூக்கிக்கிட்டு ஓடுறீங்க. காசை தந்துட்டு டெட் பாடியை தூக்கிக்கிட்டு போங்கம்மா.
எல்லாம் பெரிய பொண்ணு, அவன் உன்னைய டெட் பாடினே முடிவு பண்ணிட்டான். சரசக்கா கொஞ்சம் இவளை சேர்த்து பிடிங்க, நான் அந்த கடைக்காரனை ஒரு வழி பண்ணிட்டு வாரேன். எல்லாம் எல்லாம் இவளை விட்டுட்டு நீ எங்க போறா? இந்த வாரம் இருங்க, அந்த கடைக்காரனை ஒரு வழி பண்ணிட்டு வாரேன். அவனுக்கு காசு வேணுமாம்ல? காசு உனக்கு காசா வேணும்? காசு இரு, இந்த வாழை கொலையை நான் தூக்கிட்டு போயிருங்க.
ஏம்மா ஏம்மா என்னம்மா பண்ற? ஏற்கனவே நீ ஜூஸ் குடிச்சதுக்கு காசு தரல, இந்த தாரேன்னு சொல்லிட்டு போயிட்டு இன்னும் காசு தராம வாழைப்பழமா பிச்சுக்கிட்டு இருக்க. வாழைப்பழத்துல இருந்து கையை எடுமா.
என்ன கடைக்காரரே வரட்டுமா? யாரு இவ யாரு இவ வாழை கொலைய தூக்கிக்கிட்டு போறாளே.
பிள்ளை போல தோளு மேல வாழைப்பழம் கொண்டு போறாளே.
எம்மா எம்மா நில்லுமா.
போடா பைத்தியம், எங்க பெரிய பொண்ணு உயிரோட இருந்தா நான் உனக்கு திருப்பி வந்து வாழைப்பழத்துக்கும் ஜூஸுக்கும் காசை தாரேன், இல்லாட்டினா தரமாட்டேன் போ. எக்கோ ஒருத்தர வண்டியை நிப்பாட்ட மாட்டேங்க. இப்போ என்னக்கோ பண்ணியது? பேசாட்டிக்கு நடு ரோட்ல கொண்டு இவளை போட்டுருவோம். வண்டி அப்ப நிப்பாட்டி தானே ஆகணும். வண்டியை மேலே ஏத்திடுவோம்னு பயந்து அப்ப வண்டிக்குள்ள தூக்கி போட்டு கொண்டு போயிருவோம் ஆஸ்பத்திரிக்கு. ஆ அது கூட நல்ல ஐடியா தான்க்கோ. அப்ப வாங்க நடு ரோட்டுக்கு போவோம்.
ஐயையோ, ஆஸ்பத்திரிக்கு போய் சேர்றதுக்கு முன்னாடியே செத்து போவேன் போல இருக்க.
இந்த சரசு வண்டியெல்லாம் போகுது, நடு ரோட்ல கொண்டு போட்டுருவோம் இவளை. அப்புறம் வண்டி நிப்பாட்டுவானு. அப்பதான் பனானா பனானா எல்லாம் எல்லாம் banana, very very sweet banana. பெரிய பொண்ணு பனானா சாப்பிடுறியா?
எடு தொடப்பக்கட்டையன் நாயே, நானே உயிர் பொழைப்பனா சாவனான்னு பயந்து போய் கிடக்கேன். நீ என்னைய வெறுப்பேத்தவா செய்யா? அது என்னலா தோளுல ஒரு குலை வாழைத்தார எடுத்து வச்சுக்கிட்டு நிக்கா. கடையில இருந்து ஆட்டையை போட்டுட்டு வந்தியாக்கும். என்னைய தூக்குவேன்னு பார்த்தேன்னா வாழைக்கொலையை தூக்கிக்கிட்டு வந்திருக்காளே இவா. ஐயையோ, கண்ணு முன்னாடி எனக்கு எவன்லாம் தெரியானே. என் செத்து போன தாத்தேன் பூட்டேன் பூட்டி எல்லாரும் என்னைய கூப்பிடுற மாதிரி இருக்கே கடவுளே.
கடவுளே, எப்படியாயினும் என் ஃப்ரெண்டை காப்பாத்திருங்க. அந்த வண்டியில போட்டு தூக்கி போட்டு கொண்டு போயிருவோம். ஓடியாங்க ஓடியாங்க. ஆ.